உங்களுடன் stalin 45 நாட்களில் மக்கள் குறையை தீர்க்கும் stalin.
பேராண்டி, உங்களுடன் stalin திட்டத்தை தொடர்ந்து வச்சிருக்காரு, நல்ல விஷயமாடா பேராண்டி. பாட்டி, 4.5 வருஷமா ஒன்னும் பண்ணாத stalin 45 நாள்ல எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிருவாராம். நீ நம்புறியா? என்னடா சொல்ற பேராண்டி? ஆமாம் பாட்டி, இவங்க 4.5 ஆண்டு ஆட்சியில ஒண்ணுமே பண்ணல. இப்போ தேர்தல் வரப்போகுது, அதனால ஸ்டண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. தேர்தல் வரப்போகுதா? அது எப்போ? ஆமாம் பாட்டி, உன்ன மாதிரி கிராமங்கள்ல இருக்கிற வயசானவங்க ஓட்டு எல்லாம் பித்தலாட்டம் பண்ணி தானே வாங்க முடியும். இப்ப பாரு, உனக்கு ஒண்ணுமே தெரியல. நான் ஒண்ணுமே சொல்லலைன்னா போய் திரும்பவும் திமுகவுக்கே ஓட்டு போட்டிருப்பல நீ. ஆமாண்டா பேராண்டி, நான் கூட நமக்கு நல்லது பண்றாங்கன்னு தான் நினைச்சேன். இவ்வளவு பித்தலாட்டம் பண்ணிக்கிட்டு திரியிறானுங்களே இந்த திமுக. இந்த தடவை கண்டிப்பா நம்ம ஐயாக்கு தாண்டா நம்ம ஓட்டு போடணும்.